ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கௌசல்யா. நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து காமெடி பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொழப்பே வந்து இதுதான், இதில் வேறு இன்ஸ்டாகிராமில் வந்து வேறு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் வேலை செய்கிற எல்லாருமே இப்படி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படிங்க எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லலாம்? திருப்பூரில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இப்படி தான் உங்களுக்கு தெரியுமா நல்லாவே? அப்போ உங்கள் ஊரில் வேலை செய்கிறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்களா சொல்லுங்கள்? நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அது வீடியோவை மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். அது என்ன எல்லாத்தையுமே நீங்கள் இப்படி தான், இந்த இடத்துல இருக்கவங்க தான் நல்லவங்க, இந்த இடத்துல இருக்கவங்க தான் கெட்டவங்க அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? எந்த இடத்துல இருந்தாலுமே நம்ம கேரக்டர் மாறாமல் இருக்கணும். அது என்ன யாராக இருந்தாலுமே திருப்பூர் போனால் கெட்டு போயிடுவாங்க, திருப்பூர் போகக்கூடாது யாராக இருந்தாலும் அங்கே இருக்கவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படி எப்படி நீங்கள் எல்லாருமே நீங்களே சொல்லிக்குவீங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. திருப்பூர் வந்து எங்களை எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களா வாழ வைக்கிற ஊர், தெரிஞ்சுக்கோங்க நல்லா. எப்போதுமே வேலை இருக்கும் திருப்பூர் வந்தால். அது வந்து தப்பாலாம் பேசாதீங்க, புரிஞ்சுதுங்களா? எங்கே எந்த இடத்துல இருந்தாலுமே அவங்கவுங்களோட கேரக்டர் என்றைக்குமே மாறாது. எந்த இடத்துல இருக்கோங்கிறது முக்கியம் கிடையாது, நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம். அதனால இந்த மாரிலாம் சொல்லாதீங்க, எல்லாத்தையுமே எடுத்துலாம் சொல்லாதீங்க. வீடியோ போட்டால் வீடியோ மட்டும் பாருங்கள்.